பாலைவன சிங்கம் இத்தாலியை எதிர்த்து ஒரு மாபெரும் வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்திய லிபிய நாட்டினுடைய மாபெரும் தோழர் உமர் முக்தாருடைய நினைவு நாளை நினைவு நீடூழி வாழ்க என்ற அடிப்படையிலும் அவர் நினைவை நெஞ்சில் ஏந்த வேண்டும் என்ற அடிப்படையிலும், அடுத்ததாக செக்கோலோசியாவை சார்ந்த மாபெரும் ஒரு புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் ஜூலியஸ் பூசிக்கினுடைய நினைவை நெஞ்சில் ஏந்த வேண்டும் என்ற அடிப்படையிலும் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த இணையவழி கூட்டத்தை மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய சார்பாக தலைமை தாங்கி நடத்துவதில் பெரும் மகிழ்கிறேன். இந்த கூட்டத்திலே உங்கள் மத்தியிலே உரையாற்றுவதற்காக மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய மாநில அமைப்பாளர் தோழர் தெய்வச்சந்திரன் அவர்களும், CPI ML red ஸ்டாரினுடைய மத்திய குழு உறுப்பினர் தோழர் இனியவன் அவர்களும், மக்கள் அதிகார கழகத்தை சார்ந்த தோழர் மாநில இணைச் செயலாளர் தோழர் மாறன் அவர்களும்.
தோழர் கேட்கல தோழர்.
தோழர் கேட்கலீங்களா? சரிங்க. தோழர் மாறன் அவர்களும், இறுதியாக உங்கள் மத்தியிலே மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய தோழர் நன்றி உரையாற்றியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே இந்த இணைய வழி கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய தோழர்களுக்கும் மாற்று அமைப்பை சார்ந்த தோழர்களுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை தொடங்குகிறோம். தோழர் ஜூலியஸ் பூசிக் அவர்களையும் தோழர் உமர் முக்தார் அவர்களையும் நினைவு கூறுவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு உலகளவிலே இன்றைக்கு ஏகாதிபத்தியவாதிகள் உலக வளங்களை கொள்ளையடிப்பதற்காக ஒரு மூன்றாம் உலக யுத்தங்களை, மூன்றாம் உலக நாடுகள் மீது ஒரு பனிப்போர்களை, யுத்தங்களை நடத்துகின்ற ஒரு சூழ்நிலையில், குறிப்பாக அமெரிக்க நேட்டோ படைகளும் ரஷ்ய சீன ஏகாதிபத்தியவாதிகளும் உலகம் முழுக்க ஒரு மேலாதிக்கம் செய்வதற்காக ஒரு பதிலி போர்களை திட்டமிட்டு இன்றைக்கு மூர்க்கமாக நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக உக்ரைனிலே நடக்கக்கூடிய 4 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய உக்ரைன் யுத்தம், இன்றைக்கு ரஷ்ய ஏகாதிபத்தியம் உக்ரைனை மேலாதிக்கம் செலுத்துவதற்காக இன்றைக்கு அந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் அமெரிக்க ஏகாதிபத்தியமும் அங்கே மேலாதிக்கம் செலுத்துவதற்காக, அந்த நாட்டை அடிமைப்படுத்துவதற்காக அந்த ஜெலன்ஸ்கி ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருந்த சூழ்நிலையில் கூட இன்றைக்கு ரஷ்யாவோடும் அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு சமரச பாதையில் அந்த நாட்டை பங்கிட்டுக் கொள்வதற்காக, அந்த நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்காக ஒரு அமைதி வழி நாடகத்தை ஆடினார். மேலும் இன்றைக்கு தொடர்ந்து அந்த யுத்தங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு உலகளவிலே ஒரு மூன்றாவது ஒரு அணியாக இன்றைக்கு ஐரோப்பா தலைமையிலான அந்த நேட்டோ நாடுகள்லாம் சேர்ந்து ஒருபுறம் இன்றைக்கு உலக மக்களுக்கு அச்சுறுத்தலாக ஒரு உலக வளங்களை கொள்ளையடிக்கின்ற நோக்கத்தில் ரஷ்ய ஏகாதிபத்தியத்திற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் இடையிலான ஒரு போட்டியாக ஒரு பதில் போர்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, அதை தொடர்ந்து இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய ஒரு கொடூரமான யுத்தம், இன்றைக்கு அந்த ஜெலன்ஸ்கி ஆட்சிக்கு ஆதரவாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் இன்றைக்கு ஆதரவாக இருந்து கொண்டு, அந்த நெதன்யாகு ஆட்சிக்கு ஆதரவாக இருந்து கொண்டு அங்கே ஒரு இன அழிப்பு போரையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களை இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களை இன்றைக்கு குண்டுகளை போட்டு கொன்றொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு உணவின்றி இன்றைக்கு அகதிகளாக இன்றைக்கு சொந்த நாட்டிலே இன்றைக்கு குண்டுகளுக்கு இடையிலே குண்டுகளை போட்டு இன்றைக்கு கொலை செய்கின்ற ஒரு சூழலை கூட இன்றைக்கு உண்ண உணவின்றி தண்ணீரின்றி ஒருபுறம் இன்றைக்கு கொத்து கொத்தாக இன்றைக்கு கொலை செய்கின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு ஈவிரக்கமற்ற ஒரு கொடூரத்தனமான ஒரு இன அழிப்பு போரை அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தின் நலனிலிருந்து அவருக்கு ஆதரவாக இருந்து கொண்டு இன்றைக்கு நெதன்யாகு ஆட்சி அன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இன்றைக்கு யுத்தங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் இன்றைக்கு தென்னாசியாவிலே ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கான ஒரு யுத்த பயிற்சிகளை ஒருபுறம் அமெரிக்க ஏகாதிபத்தியமும் இன்னொரு புறம் சீன ரஷ்ய ஏகாதிபத்திய வாதிகளும் இன்னொரு புறம் அமெரிக்க இந்த ஐரோப்பா நாடுகளும் கூட கூட்டு பயிற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு உலகம் முழுக்க ஒரு யுத்தங்களை நடத்தி உலக மக்களை கொள்ளையடித்து ஒரு போர்களை தோற்றுவிக்கக்கூடிய, உலக மக்களுக்கு அமைதியின்மையை உருவாக்கக்கூடிய இந்த நாசகரமான ஏகாதிபத்தியவாதிகளுடைய ஆதிக்கம் மேலாதிக்கம் யுத்தங்களை எதிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கடந்த காலங்களிலே ஏகாதிபத்தியத்திற்கு தன் நாட்டின் விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் போராட்டங்களில் வீரஞ்செறிந்த யுத்திகளை வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும், அவர்கள் வழியிலே நாம் மேற்கொள்ள வேண்டும், அவர்கள் வழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு உமர் முக்தாரையும் கம்யூனிஸ்ட் ஆகிய தோழர் ஜூலியஸ் புஸ்ஸையும் நாம் நினைவு கூறுகின்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடத்துகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஜூலியஸ் புஸ்ஸை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் இளம் வயதிலேயே ஒரு 12 வயதிலேயே அவர் இலக்கியம் படைக்கக்கூடிய ஒரு அரிதான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு மதிநுட்பமுடைய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலே ஒரு மாணவர் சங்கத்திலே இணைந்து அங்கே நடந்த செக்கோஸ்லாவியில் நடந்த அந்த வேலை நிறுத்த போராட்டங்களில், அந்த மாபெரும் சுரங்க தொழிலாளருடைய போராட்டங்களில் பங்கு கொண்டவர். அது மட்டுமின்றி அவர் பல்வேறு போராட்டங்களில் அவர் தன்னை மனமுவந்து முன்னின்று போராடிய ஒரு வீரமிக்க தீரமிக்க ஒரு தோழர். இன்னும் சொல்ல போனால் இரண்டாம் உலகப் போர் காலகட்டங்களில் அந்த ஜெர்மன் ஏகாதிபத்தியவாதிகளுடைய அந்த நாசிச படைகளுடைய அந்த கொடூர யுத்தங்களை, ஆதிக்கங்களை எதிர்த்து, அந்த படையை எதிர்த்து, அந்த நாசிச படைக்கு எதிராக உலகம் முழுக்க ஒரு மாபெரும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலை, அந்த எதிர்ப்பு இயக்கத்திலே தன்னை முன்வந்து முன்னிறுத்தியவர் ஒரு மாபெரும் தோழர். அப்பேற்பட்ட அந்த நாஜி படையை எதிர்த்து போராடுகின்ற பொழுது அந்த ஜெர்மன் ஏகாதிபத்தியவாதிகள் கைது செய்து அவரை சிறையில் எடுத்து சொல்லனா கொடுமைகளை செய்தார்கள். ஜெர்மன் நாசிச படைகள் என்று சொன்னால் அதனுடைய கொடுமைகள் என்னவென்று சொன்னால் உலகம் அறியும். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சிறை சித்திரவாதிகளை, கொடுமைகளை செய்யக்கூடிய ஒரு கொடூர படை, சிறைகளில் ஆயிரக்கணக்கான பேரை விஷவாயு விட்டு கொன்ற ஒரு மிருகத்தனமான ஒரு கொடூர படை. இன்றைக்கு அந்த நாஜிச பாசிச ஹிட்லருடைய அந்த படையை வழிமுகந்துதான் இன்றைக்கு RSS BJP போன்ற இயக்கங்கள் இன்றைக்கு அவர்களுடைய வழிகாட்டுதலாக, அவருடைய தத்துவமாக இன்றைக்கு எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார். ஆக இந்த சூழலிலே ஜெர்மன் ஏகாதிபத்தியத்தை அதனுடைய நாஜி படையிலிருந்து போராடுற போது அவரை சிறைப்படுத்தப்படுகிறார். சிறையிலே இருந்து கொண்டு கூட அந்த சிறை கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டு கூட அவர் மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு நாவலை, அதாவது தூக்குமேடை குறிப்பை என்ற மிகப்பெரிய உலக புகழ்பெற்ற அந்த நாவலை எழுதுகிறார். அப்பேற்பட்ட அந்த ஒரு மகத்தான ஒரு இலக்கிய ஒரு எழுத்தாளராக, ஒரு பண்பாளராக, ஒரு போராளியாக, ஒரு கம்யூனிஸ்டாக திகழ்ந்திருக்கிறார் என்றுதான் சொல்லுவோம். எவ்வளவு பெரிய சிறை கொடுமைகளுக்கு எதிராகவும் தன் கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று அந்த ஜெர்மன் ஏகாதிபத்தியத்தினுடைய அந்த ஹிட்லருடைய நாசிச படைகளுக்கு எதிராக சிறையிலே கூட போராடியதன் விளைவாக அவரை கைது செய்து அவரை சிறை செய்ய தூக்கிலிட்டு கொலை செய்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வீரஞ்சடைந்த தோழருக்கு நாம் நினைவு கூறுகின்ற ஒரு வகையிலும் உமர் முக்தாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை பற்றியான பாலைவன சிங்கம் உமர் முக்தார் என்ற திரைப்படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும்.
சாப்பிட்டு.
அவரை பற்றியான அந்த வாழ்க்கை வரலாறை தெளிவாக சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள், அதை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே மிகச்சிறந்த ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு திரைப்படம். அவருடைய வாழ்க்கை வரலாறை அப்படியே அங்கே வைத்திருக்கிறார். ஆகவே 1931ஆம் ஆண்டுகளில் இத்தாலியினுடைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து 30 ஆண்டுகளமாக ஒரு மிகப்பெரிய மாபெரும் வீரம் செறிந்த ஒரு படையை கட்டி, ஒரு சீர்மிகு படையை கட்டி அதற்கு தலைமை தாங்கி அவர் ஒரு ஆசிரியராக இருந்தும் கூட அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு ஆதரவாக மக்களை திரட்டி அவர் ஒரு படையை கட்டி அந்த உலகம் முழுக்க கோலோச்சி அந்த இத்தாலியினுடைய அந்த நாசிச படையை எதிர்த்து ஒரு மாபெரும் ஒரு புரட்சி நடத்தினார். அந்த மக்களை அணி திரட்டி இத்தாலியினுடைய படைகளுக்கு எதிராக கண்ணிலே விரலை விட்டு ஆட்டக்கூடிய வகையிலே அவர் வயதான தோற்றத்தில் இருந்த வயதான காலத்திலும் கூட ஒரு இளைஞனாக ஒரு துள்ளி விளையாடக்கூடிய, ஒரு போராடக்கூடிய, ஒரு மிகப்பெரிய ஒரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு போர் வீரனாக போராடி ஒரு மாபெரும் தலைவர், ஒரு தோழர், மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி, அந்த இத்தாலி லிபியானுடைய விடுதலைக்காக போராடிய அந்த தோழரை நாம் நிறைவு கூறுகின்றோம். அந்த அடிப்படையிலே அப்பேற்பட்ட அந்த 30 ஆண்டு காலம் இத்தாலி எதிர்த்து போராடியதிலே அந்த முசேலினுடைய ஆதிக்க ஆட்சி முறை அவரை கைது செய்து அவரை அந்த மக்கள் மத்தியிலே சங்கிலியிட்டு மக்கள் மத்தியில் நடுவிலே அவர்களை பொதுவிலே தூக்கிலிட்டு கொலை செய்கிறார். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஏகாதிபத்தியவாதிகள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மூர்க்கமான கொடூரமாக உலக மக்களை கொலை செய்யக்கூடிய வகையிலே இன்றைக்கு எந்த அளவுக்கும் கூட அவர்கள் அவருடைய நலனிலிருந்து, அவருடைய மேலாதிக்க நலனிலிருந்து, அங்கே இருக்கக்கூடிய அவருடைய முதலாளிகளுடைய ஏகபோக ஆதிக்க வாதிகளுடைய நலனிலிருந்து இன்றைக்கு உலக நாடுகளை, உலக மக்களை பலிகொடை செய்வதிலே, கொலை செய்வதிலே, உலக வளங்களை கொள்ளையடிப்பதிலே அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் என்பதுதான் இன்றைக்கு அவர்கள் உலகம் முழுக்க நடக்கக்கூடிய இன்றைக்கு நடக்கக்கூடிய யுத்தங்களையும் கூட இன்றைக்கு ஒரு முன்னுதாரணங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது நாம் பார்க்கிறோம். ஆகவே ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இன்றைக்கு கூட பலர் ஏகாதிபத்தியத்தை ஒரு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இன்னொரு ஏகாதிபத்தியத்தோடு சமரசம் கொள்வது, அல்லது அவர்களை ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு ஏகாதிபத்தியத்தோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு நல்ல ஏகாதிபத்தியம் அல்லது இது ஒரு தீய ஏகாதிபத்தியம் என்று ஏகாதிபத்தியத்திற்கு சாமரசம் வீசுகின்ற வகையிலே ஏகாதிபத்தியத்தை சார்ந்து செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்துதான் எந்த ஒரு நாட்டிலும் விடுதலை பெற முடியும், எந்த ஒரு தேசிய விடுதலையும் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தான் பெற முடியும். ஆகவே ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்த நாட்டினுடைய சொந்த நாட்டினுடைய விடுதலைக்காக ஒரு புதிய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு நாம் முன்வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்திய நிலைமையிலும் கூட, இந்திய சூழ்நிலையில் கூட இன்றைக்கு ஆளுகின்ற மோடி அரசாங்கம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு நம் நாட்டை ஒரு புதிய காலனியாக மாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நாட்டின் விடுதலைக்காக நாம் அனைவரும் ஒரு சுதந்திர போரை தொடங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய அந்த மாவீரர்களையெல்லாம் நினைவு கூறுகின்ற அடிப்படையிலே இன்றைக்கு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய உமர் முக்தாரையும் தோழர் கம்யூனிஸ்டாகிய திகழ்ந்த ஒரு மாபெரும் தோழர் ஜூலியஸ் பூசியையும் நினைவு கூறுகின்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம், தொடர்ந்து நடத்துகிறோம். நம்முடைய தலைமை முறையை முடித்துக் கொண்டு அடுத்ததாக.